அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எம்ஐ ப்ராஃபிட் ஷேர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து திருப்பூர் கம்பெனிங்க, real company, long time run ஆகக்கூடிய ஒரு கம்பெனி, சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்மளோட டேஷ்போர்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து டாஸ்க் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கும். நான் சவுண்ட் கம்பெனி இருக்கு இப்போதைக்கு. இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கும். ஓடி முடிச்சோன்னா சப்மிட் பட்டன் வந்து வருங்க, கிளிக் பண்ணணும். ஓகேவா? ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் சப்மிட் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ண தான். ஒரே வீடியோ தான் பார்க்க போறீங்க, அஞ்சு நிமிஷம் வேலை தான். ஓகேவா? ஸோ ஃபியூச்சர்ஸில் இ காம் சைட்லாம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அதில் என்ன நிறைய ஃபெசிலிட்டிலாம் வந்து நமக்கு வரப்போகுது. நமக்கு வீட்டுக்கு தேவையான இதில் எல்லாமே வரப்போகுது. ரீசார்ஜ் முதல் கொண்டு எல்லாமே, ஓகேவா? ஏ டு இசட் வந்து இ காம் சைட்டில் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதை கொண்டு வந்துட்டாங்கன்னா அதை பற்றி வந்து நமக்கு வீடியோ வரும். அந்த வீடியோ பார்த்து நம்ம சப்மிட் பட்டன் மட்டும் கொடுத்தா போதும். இப்போதைக்கு வந்து மூணு நிமிஷம் வீடியோ தான் ப்ளே ஆகுது டெய்லி, ஓகேங்களா? டெய்லி வீடியோ மாற்றினாலும் மாற்றுவாங்க, மாத்தாட்டியும் ஓடிட்டு இருக்கும். ஸோ டெய்லி வந்து நமக்கு இந்த இப்போதைக்கு எம்ஐ ப்ராஃபிட் ஷேர் பற்றி சொல்லிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். இ காம் சைட் வந்து ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அதை அதை பற்றி வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ நம்ம இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு சப்மிட் பட்டன் கொடுக்கணும், அவ்வளோதான் டாஸ்க்கு. அது எப்போ பண்ண முடியும்னா நீங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ணி தான் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ இதில் வந்து பேக்கேஜ் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நம்ம பழைய வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன் என்னென்ன பேக்கேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு, சரிங்களா? எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோன்னு பார்த்துருவோம், எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறோம்னு சொல்லி பார்த்துருவோம், சரிங்களா? அதான் தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தா நிறைய பேர் கவனிக்கல, இந்த வீடியோ நான் ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ எம்ஐ ப்ராஃபிட் ஷேர் பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாமே போட்டிருக்கோம், நம்ம டெலிகிராம் சேனல் போட்டிருப்போம், நீங்கள் பார்க்கலாம், பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இது வந்து என்னோட கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்கும், டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயும் இருக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க, ஓகே? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எப்படி நான் சொல்லிடுறேன். அடுத்து லாகின் பண்ணுற லிங்க் கொடுத்துருப்பேன். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் லாகின் பண்ணுவோம். சில பேர் டேரெக்டாக உள்ளுக்குள்ளே போயிட்டு லாகின் பண்ணுறீங்க எப்படி அப்படின்னு சொல்லி முடிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எப்படின்னு சொல்லி நான் கிளியராக சொல்கிறேன், ஓகே? இந்த லிங்க் வருது அப்படின்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் பண்ணணும். என்னோட ரெஃபர் நேம் காட்டிகிட்டு இருக்கோம், மோகன்ராஜ், என்னோட ஐடி காட்டிகிட்டு இருக்கோம், ஓகேவா? அதை வந்து அப்படியே விட்டுருங்க. நே உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க. நேம் கேட்டிருக்கா, உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க, கரெக்டாக நேம் கொடுத்துக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. உங்களோட இமெயில் அட்ரஸை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இமெயில் ஐடி இருக்கு இல்லையா, ஜிமெயில் டாட் காம் வரும் இல்லையா, இமெயில் ஜிமெயில் எல்லாம் ஒன்று தான். சில பேர் அதுலேயும் டவுட் கேட்குறீங்க. ஜிமெயில் இமெயில் எல்லாம் ஒன்று தான். உங்கள் ஜிமெயில் டாட் காம் சொல்லி வரும் இல்லையா, அது வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. உங்களோட மெயில் ஐடிக்கும் வந்து மெயில் வரும், ஓகேவா? அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா மெயில் ஐடிக்கு மெயில் வரும். அதனால் வந்து மெயில் ஐடியை கரெக்டாக கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து கிரியேட் நியூ பாஸ்வேர்டு, உங்களோட உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, நிறைய பேர் மறந்துடுறீங்க, ஓகேவா? எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு ஐடி நம்பர் கொடுப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்களா, எனக்கு இது வந்து என்னோட ஐடி நம்பர், இதை போட்டு நான் லாகின் பண்ணால் தான் லாகின் ஆகும். அதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ஐடி நம்பர் கொடுப்பாங்க, அதை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ மேலே சின்னதாக வந்து இந்த இடத்துல வந்து வரும், அதை நான் காட்ட முடியாது, காட்டினா அதை நோட் பண்ணிப்பாங்க நிறைய பேர். ஸோ இந்த ஐடி நம்பர் மாதிரி எம்ஐன்னு சொல்லிட்டு அடுத்து வந்து இந்த பாருங்க, ஒரு அஞ்சு அஞ்சு நம்பர் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி உங்களுக்கும் வரும். அதை போட்டு நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டு என்னவோ அது வந்திருக்கும், ஓகேவா? உங்கள் மெயில் ஐடிக்கும் மெயில் வரும், உங்களோட பாஸ்வேர்டு ஐடி நம்பர் எல்லாமே வரும், ஓகேவா? அதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஐடி நம்பரை நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். வந்துச்சுன்னா அப்படியே வந்து காப்பி பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஓகே, காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து லாகின் சொல்லி கேட்கும், கிளிக் சொல்லி லாகின் கேட்கும், லாகின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வெளியே வந்துருச்சு அப்படின்னா கூட நம்ம நம்ம லிங்க்கில் கொடுத்துருக்கோம் லாகின் லிங்க், அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாகின் லிங்க் இருக்குது பாருங்கள். லாகின் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு உங்களோட யூசர் ஐடி, ஓகேவா? யூசர் ஐடி போடணும், போட்டு பாஸ்வேர்டு வந்து போடணும், ஓகேவா? யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து போடணும்.
ஓகே, நீங்கள் கொடுத்த என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா லாகின் ஆகும். இவ்வளோ தான் ரிசர்ச் பண்ணி லாகின் பண்ண போகிறீங்க, சிம்பிள். ஓகேவா? அதுக்கப்புறம் வீடியோ வரும். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ணால் தான் சப்மிட் பட்டன் வரும். ஸோ நான் வந்து இன்றைக்கி வீடியோ பார்த்து முடிச்சிட்டேன். ஒரு வாட்டி தான் சப்மிட் பட்டன் வரும். கிளிக் பண்ணிட்டு அமௌண்ட் வந்து ஆட் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ நான் வந்து எம்எம் ஃபண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்தேன். எம் அது இருபதாம் தேதி தான் காட்டுது. நான் இப்போ தான் ரீசெண்டாக ஜாயின் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து பத்தாயிரம் பேர் இருக்காங்க கம்பெனியில், நிறைய நல்லா வருமானம் கொடுத்துருக்காங்க கம்பெனி. சரிங்களா? ஸோ இப்போது நம்ம டேஷ்போர்ட் பா பார்த்துடலாம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு எல்லாமே ஜீரோ ஜீரோன்னு காட்டிட்டு இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஐடி ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஐடி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்னன்னா எனக்கு என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஓகேவா? எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், எப்படி ஐடி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களோட ஐடி நம்பர் இங்கே பார்த்தீங்களா, நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே இங்கே மேலே கிளிக் பண்ணுறேன் பார்த்தீங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பேஜை கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி விட்ருங்க. ஓகேவா? இங்கே வந்து உங்களோட ஐடி நம்பரு, உங்களோட நேம் வந்து ஷோ ஆகும். ஓகேவா? கிளிக் பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. ஓகேவா? எனக்கு வந்து ஐடி ஆக்டிவேட் பண்ண சொல்லி மெசேஜ் பண்ணிடுங்க. நான் வந்து ஒரு ஸ்கேனர் அனுப்புவேன். அந்த ஸ்கேனருக்கு மணி சென்ட் பண்ணிட்டு பேமெண்ட் ப்ரூஃப் எனக்கு அனுப்பிவிட்டிங்கன்னா நானே வந்து உங்களுக்கு ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவேன். நம்ம டீமில் வரவங்களுக்குலாம் நானே ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவேன். சரிங்களா? ஆனால் பேமெண்ட் ப்ரூஃப் கரெக்டாக அனுப்பிட்டு நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப் போட்டிங்க அப்படின்னா ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவேன். இதில் என்னென்ன பிளான் இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரிலாம் பார்த்துட்டோம் இல்லையா? என்னென்ன பிளான் இருக்குன்னு பார்த்துருவோம். நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் டைப் பண்ணி போட்டிருக்கோம். நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை டைப் பண்ணி போட்டிருப்போம், பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணினா உங்களுக்கு டீம் எடுக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே நாங்களே இப்போ ரெடி பண்ணி கொடுப்போம். ஸோ இங்கே பாருங்க, டைப் பண்ணி போட்டதை காப்பி பண்ணி உங்கள் லிங்கை கூட நீங்கள் மாற்றி உங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை மட்டும் மாற்றி நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சரியா? உங்கள் ஐடி நம்பர் வந்து லாஸ்ட்டாக வந்து போட்டு இது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெஃபர் லிங்க்லாம் தனியாக வரும், அதெல்லாம் காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ லாகின் லிங்க் எல்லாம் சேம் தான், ஒன்றே தான். இது வந்து நம்மளோட கம்யூனிட்டி குரூப்பை ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்பெனியோட டெலிகிராம், அதாவது கம்பெனியோட சேனல் லிங்க் கொடுக்குறேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நமக்கு இப்போ டைப் பண்ணி அழகாக போட்டிருப்பேன். எல்லா பேக்கேஜும் ஹண்ட்ரட் டேஸ் வேலிடிட்டி. ஸோ தொண்ணூத்தொம்பது ரூபா பேக்கேஜ் அஞ்சு ரூபா டெய்லி கிடைக்கும். இந்த தொண்ணூத்தொம்பது ரூபா பேக்கேஜில் ஆஃபர் போகுதுங்க. ஸோ என்ன ஆஃபர் அப்படின்னா தீபாவளி வரைக்கும் நமக்கு வந்து இந்த ஐடி வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா நம்ம கட்ட தேவையில்ல, முப்பது ரூபா கட்டினாவே உங்களுக்கு ஐடி ஆக்டிவேட் ஆகிடும். டெய்லி அஞ்சு ரூபா சம்பாதிக்கலாம். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ இதை டைப் பண்ணி போட்டிருப்பேன். செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிக்கலாம், எந்த ரெஃபரும் பண்ண தேவையில்ல. ஸோ ரெஃபர் பண்ணிங்கன்னா லெவல் இன்கம் வந்து இந்த பர்சன்டேஜில் கிடைக்கும். அது என்னன்னு சொல்லி நம்ம சார்ட்டும் போட்டிருப்போம் நம்ம டெலிகிராம் சேனலில். உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிங்கன்னா இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இங்கே எம்ஐ ப்ராஃபிட் ஷேர்னு சொல்லி போட்டிருக்கேன் இல்லையா? போட்டு பேக்கேஜ் போட்டிருக்கோம் பாருங்க. தொண்ணூத்தொம்பது ரூபா பேக்கேஜ் இருக்குது, நானூற்றி தொண்ணூறு ரூபா பேக்கேஜ், அதில் டெய்லி பதினஞ்சு ரூபா கிடைக்கும். இப்போ தொண்ணூறு ரூபா பேக்கேஜ் எல்லாமே முப்பது ரூபா தான். ஓகேவா? செல்ஃபாகவே அஞ்சு ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம். ஒரு டேரக்ட் ரெஃபர் கொடுத்தீங்கன்னா பத்து ரூபாவும் கிடைக்கும். ஓகேவா? முப்பது ரூபா பண்ணி ஒரு டேரக்ட் ரெஃபர் கொடுத்தாவே பத்து ரூபா கிடைக்கும். டேரக்ட் ரெஃபர் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேவா? ஆனால் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா அதிகமாக இன்கம் சம்பாதிக்கலாம். இதில் வந்து ஏழு லெவல் இன்கம் இருக்குது. ஒன் டைம் மட்டும் நமக்கு லெவல் இன்கம்லாம் கிடைக்கும். சரிங்களா? ஏழு லெவலில் இருந்து கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றொம்பது ரூபா பிளானில் என்ன கொடுத்துருக்காங்க பெனிஃபிட் அப்படின்னா பதினஞ்சு ரூபா டெய்லி கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதில் வந்து ஆஃபர் என்னன்னா டீம் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு. ஸோ நீங்கள் பத்து ஐடி இதில் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒவ்வொரு ஐடி கொடுக்கும்போதும் ஒரு சில்வர் காயின் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இது வந்து ஆஃபர் வந்து எந்த நாள் வரைக்கும்னா அக்டோபர் முப்பதாம் தேதி வரைக்கும். அக்டோபர் முப்பதாம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து நீங்கள் டீம் எடுக்கிறீங்க. ஸோ இப்போ நான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கீழே நீங்கள் வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து ஒன் கிராம் சில்வர் காயின் கொடுப்பாங்க. ஸோ கஸ்டமருக்கு என்ன கிடைக்கும்? அவங்களுக்கு எதுவும் கிடைக்காது. அவங்களுக்கு வந்து இன்கம் மட்டும் வீடியோ பார்த்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுவாங்க, இன்கம் மட்டும் கிடைக்கும். சரிங்களா? இந்த ரெண்டு பிளான்லேயே அப்படி தான், கஸ்டமருக்கு எதுவும் கிடைக்காது, ஆனால் நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். டீம் எடுக்கிற ஆட்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். எனக்கு வந்து இதில் வந்து ஒரு கிராம் சில்வர் காயின், இதில் வந்து ஐடி கொடுத்தனா ரெண்டு கிராம் சில்வர் காயின். அதே மாதிரி நீங்கள் பண்ணினாலும் அதே மாதிரி கிடைக்கும். ஓகேவா? அதை வந்து நம்ம பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம், உடனடியாக வந்து கிளைம் பண்ணுறதும் பயன் பண்ணிக்கலாம். இகாமில் ஐடி கன்வெர்ட் பண்ணினாலும் பண்ணிக்கலாம். எல்லாமே உடனடியாக வந்து பண்ணி தராங்க இந்த கம்பெனி. ஸோ இந்த ஐடி, ஸோ இந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி ரூபா கட்டி உள்ள ஒரு நபர் வராதுன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கும் கிடைக்கும் மூணு கிராம் சில்வர் காயின் கிடைக்கும். ஓகேவா? அவருக்கு வந்து டெய்லி எழுபத்தஞ்சாயிரம் கிடைக்கும், மூணு கிராம் சில்வர் காயின் கிடைக்கும், நமக்கும் கிடைக்கும்.
ஸோ அதனால் இந்த மூணு பேக்கேஜ் வந்து பெனிஃபிட்டாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். இதில் ஜாயின் பண்ணாங்க ஐயாயிரம் ரூபா கட்டி ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கஸ்டமருக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அஞ்சு கிராம் சில்வர் காயினும் கிடைக்கும். அது எப்போ கிடைக்கும்? அது நீங்களே வந்து ஏதாவது கடையில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்பப்போ நீங்கள் வாங்கிக்கோங்க, சரியா? இல்லை நல்லா டீம் கொடுப்பேன் அப்படின்னாலும் ஒவ்வொரு ரெஃபர் கொடுக்கும்போதும் உங்களுக்கு வந்து அஞ்சு அஞ்சு கிராம் வந்து சில்வர் காயின் ஆட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் சேர்த்து வச்சு கூட ஒரு நூறு கிராம் வந்தோடனே உங்களுக்கு தேவையான பொருளை போய் கடையில் எங்கே வேணால் போய் வாங்கிக்கலாம். சொல்லிட்டு கம்மிட்ட சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே அந்த பணத்தை அமுச்சு விட்டு நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் அமுச்சு வாங்கின ஃபோட்டோஸ்லாம் அமுச்சு விடணும், சரியா? பில்லோட அமுச்சு விடணும் கண்டிப்பாக, ஓகேவா? அதே மாதிரி பத்தாயிரம் பிளானில் பத்து கிராம் சில்வர் காயின் தராங்க. யார் ஜாயின் பண்ணாலும் சரி பத்து கிராம் சில்வர் காயின், ஓகேவா? இதே நீங்கள் ஒரு ரெஃபர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் கிடைக்கும், அவருக்கும் கிடைக்கும். ஸோ இந்த மூணு பிளான்லையும் ரெண்டு பேத்துக்கும் பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு பிளானில் மட்டும் அப்ளைன் மட்டும் தான் பெனிஃபிட் கிடைக்கும், டவுன்லைனுக்கு அந்த இன்கம் மட்டும் கிடைக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஆஃபர் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து இங்கே ஏழு லெவல் இன்கம் இருக்குது. நல்லாவே டீம் மேக் பண்ணிங்கன்னா ஏழு லெவல் இன்கம் இருக்குது. அது இல்லாமல் தீபாவளி ஆஃபராக வந்து இந்த தொண்ணூத்தொம்பது ரூபா பேக்கேஜ்லேயே முப்பது ரூபா தான் கட்டினா போதும், ஓகேவா? அதே மாதிரி மற்ற பேக்கேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் காயின் ஆஃபர் இருக்குது. எல்லா பேக்கேஜும் ஹண்ட்ரட் டேஸ் வேலிடிங்க, ஓகேவா? எவ்ரி மந்த் பத்தாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி விட்ரா டேட்டு. விட்ரா கொடுத்தோம் அப்படின்னா பாஞ்சு பர்சன்ட் சர்வீஸ் சார்ஜ் வந்து பிடிச்சிட்டு நமக்கு வந்து பேலன்ஸை அனுப்பி விட்ருவாங்க. ஏழு நாளைக்குள்ளே வந்துடும், ஓகேவா? எப்போ விட்ரா நம்ம பண்ணாலும் சரி, இந்த இந்த புதன்கிழமை பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த புதன்கிழமைக்குள்ளே வந்து கணக்கு வச்சுக்கோங்க. இன்ஃபார்ம் பண்ணி எல்லாத்துக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சார்ட்டும் கிரியேட் பண்ணி போட்டுருவோம், அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த சார்ட் நாங்கள் போட்டுருவோம், நம்ம டெலிகிராம் சேனல் போட்டுருப்போம், இதையும் பார்த்துக்கலாம். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? நிறைய விஷயங்கள் நம்ம போட்டே இருப்போம். இந்த கம்பெனி பற்றி மட்டும் இல்லை, நிறைய கம்பெனி பற்றி நம்ம ப்ரொமோட் பண்ணி தான் இருப்போம். நமக்கு ஆன்லைன் பிஸ்னஸ் தான் மெயின் ஜாப், ஓகேவா? அதே தான் நல்ல நல்ல கம்பெனியாக பார்த்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னா சில கம்பெனிகள் தவறாகவும் வருது, ஆனால் நாங்கள் பொறுப்பு கிடையாது சொல்லிட்டோம். எந்த ஒரு ஆன்லைன் சிஸ்டம் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் அவங்கவுங்க ஓன் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம டீமில் வர வேணாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம கையில் எதுவுமே இல்லை, நம்ம வந்து இன்கம் எடுக்கிறோம், சம்பாதிக்க வந்திருக்கோம், எல்லாமே அதை மோட்டிவ் தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ கம்பெனிக்கு தான் நம்ம எல்லாமே பணம் சென்ட் பண்ணுறோம், ஓகேவா? நீங்கள் எனக்கு அனுப்புனா கூட நான் வந்து கம்பெனி தான் சென்ட் பண்ணுறேன், ஓகேவா? உங்கள் பணமும் என்கிட்ட கிடையாது. அதனால் கம்பெனி தான் கரெக்டாக வருமானம் தரேன்னு சொல்லி பிஸ்னஸ் பிளான் கொண்டு வராங்க. அவங்க தான் கொடுக்கணும், கரெக்டாக கொடுத்துட்டு இருக்காங்க இந்த கம்பெனிலாம். நீங்களும் வந்து ட்ராவல் பண்ணி சம்பாதிச்சிக்கலாம், சரிங்களா? மற்றபடி எந்த வித லாஸ் இருந்தாலும் நாங்கள் பொறுப்பாக முடியாது, இந்த வீடியோ சொல்லிடுறோம். நம்பி ட்ராவல் பண்ணுறவங்க மட்டும் ட்ராவல் பண்ணுங்க, நாங்கள் நல்லா கைட் பண்ணுவோம், சரிங்களா? அதை மட்டும் நாங்கள் சரியாக பண்ணுவோம். ஸோ இங்கே இந்த இமேஜ் நான் போட்டிருப்பேன். எம்ஐ ப்ராஃபிட் ஷேரில் தீபாவளி ஆஃபராக என்ன போகுது? ஸோ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ரூபா ஐடி போட்டிங்க அப்படின்னா மூணு கிராம் சில்வர் காயின் ஃப்ரீ எல்லாருக்குமே, ஓகேவா? ஐடி கொடுக்கக்கூடிய நபர்களுக்கும் கிடைக்கும், ஐடி போட்டு வரக்கூடிய நபருக்கும் கிடைக்கும் இந்த மூணு பிளானில் மட்டும். ஸோ ஐயாயிரம் பிளானில் அஞ்சு கிராம் சில்வர் காயின் ஃப்ரீ, பத்தாயிரம் பிளானில் பத்து கிராம் சில்வர் காயின் ஃப்ரீ, ஓகேவா? சில்வர் காயினா வெள்ளி காயினுங்க, ஓகேவா? இந்த மாதிரி பேக்கேஜும் போட்டிருப்பேன். ரெஃபர் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. இந்த இமேஜும் தேவைப்படா நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த நம்பர் மட்டும் எடிட் பண்ணி நீங்கள் சோஷியல் மீடியாவில் ப்ரொமோஷன் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். So all plan validity hundred days, withdraw service charges பாஞ்சு percent. Every month tenth and twenty fifth withdraw date. Withdraw கொடுத்தா அடுத்த புதன்கிழமை புதன்கிழமை அதாவது அதாவது இந்த டேட்டில் விட்ரா கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த பதினேழு நாள் அடுத்த நாளுக்குள்ளே வந்து கணக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? லாஸ்ட்டாக வந்து தப்பாக சொல்லிட்டேன், புதன்கிழமை சொல்லிட்டு அது இன்னொரு கம்பெனி அது பல கம்பெனி பண்ணாலும் கொஞ்சம் குழப்பமாயிடுது. அதாவது இந்த பத்தாம் தேதி விட்ரா கொடுக்குறீங்க அப்படின்னா பதினேழாம் தேதிக்குள்ளே வந்துடும், ஏழு நாளுக்குள்ளே, ஓகே. அதே மாதிரி இருபத்தஞ்சாம் தேதி விட்ரா கொடுக்குறீங்க அப்படின்னா அடுத்த ரெண்டாம் தேதிக்குள்ளே வந்துடும் சொல்லி கணக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா?
ஓகே, நம்ம கம்பெனி எல்லாமே பேமெண்ட் போடுறோம், பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே ஜாயின் பண்ணி ஆன் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, நம்ம வீடியோ பார்த்து டாஸ்க் மட்டும் கிடையாது, இது உள்ளுக்குள்ளே இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நான் நாளைக்கு நாளைக்கு சொல்கிறேன் பாருங்க. அதை லான்ச் பண்ணிட்டாங்கன்னா நான் சொல்ல போகிறேன். ஓகேவா? டாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பு, இ காமர்ஸ் சைட் தான், உள்ளுக்குள்ள நிறைய இருக்குது. அதை பற்றி நாளைக்கு நம்ம தெளிவாக வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? ஸோ தவறாமல் எம்ஐ ப்ராஃபிட் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து real company, trusted company, long time run ஆகக்கூடிய ஒரு கம்பெனி. உள்ளுக்குள்ளே நிறைய ப்ராஜெக்ட்கள் இருக்குது. ஓகே, இந்த கம்பெனி வந்து லோன்லாம் வாங்கி தராங்க நிறைய பேருக்கு. அதுக்கு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாலாம் இருக்குது, அதுக்கெல்லாம் இருந்தால் தான் வந்து தருவாங்க, சரிங்களா? அதுக்கு தனி ப்ராஜெக்ட் இருக்குது. ஓகே, பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கேஜெலாம் வந்தீங்கன்னா பெனிஃபிட் நல்லாவே கிடைக்கும். ஓகேவா? ஸோ பத்தாயிரம் பேக்கேஜில் முந்நூறுரூவா டெய்லி கிடைக்குது. ஐயாயிரம் பேக்கேஜில் நூற்றி இருபத்தி ரூபா டெய்லி கிடைக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு கூப்பன் கோடும் தராங்க. அதாவது சில்வர் காயினாக இப்போ தந்துட்டு இருக்காங்க, பத்து கிராம் சில்வர் காயின். இதுக்கப்புறம் வந்து கூப்பன் கோடும் தருவாங்க, சரிங்களா? அந்த டாஸ் அப்பில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ஒட்டுக்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க, வீடியோவில் தெளிவாக நம்ம சொல்ல வந்த டாப்பிக்லாம் சொல்லியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு சொல்லுங்கள். இந்த business concept real business concept எல்லாமே சம்பாதிக்க முடியும். லோ பேக்கேஜ் கூட வந்து போட்டு பாருங்கள். ஓகேவா? எப்படி இருக்குன்னு பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.